Parandur புதிய விமான நிலைய திட்டத்திற்கு பரந்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள நில உரிமையாளர்கள் 19 பேர் நிலத்தை எழுதி கொடுத்ததாக அறிவிப்பு வெளியான நிலையில் போராட்டத்திற்கு விஜய் அழைத்தால் நாங்கள் வர தயார் என்று எதிர்ப்பு குழு தலைவர் சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். விவசாயிகள் நிலங்களை வழங்க முன்வருவதாக திட்டமிட்டு நாடகத்தை அரங்கேற்றுவதாக தெரிவித்துள்ள சுப்பிரமணியன் இது தொடர்பாக பல முக்கிய விடயங்களை பகிர்ந்துள்ளார். பரந்தூரில் அமைய இருக்கும் பசுமை விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து அப்பகுதி விவசாயிகள் கடந்த 3 ஆண்டுகளாக தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக பரந்தூர் விமான நிலைய பணிகள் வேகம் எடுத்துள்ளன. நிலங்களை கையகப்படுத்த போராட்டக்குழு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் 19 பட்டாதாரர்கள் 17.52 ஏக்கர் மதிப்பிலான 9 கோடியே 22 லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட நிலத்தினை தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனத்திற்கு பதிவு செய்து கொடுத்ததாக நேற்று அறிவிப்பு வெளியானது. பதிவு செய்து கொடுத்த நில உரிமையாளர்கள் அனைவருக்கும் நிலத்திற்கான இழப்பீட்டுத் தொகையினை வங்கிக் கணக்கில் செலுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் பரந்தூரில் நிலம் வாங்கிய வெளியூர் வியாபாரிகளை அழைத்து வந்து பத்திரப்பதிவு செய்வதாகவும் போராடும் விவசாயிகளை உளவியல் ரீதியாக பலவீனப்படுத்தவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழு தலைவர் சுப்பிரமணியன். சமீபத்தில் நடந்த தவெக செயற்குழுவில் பரந்தூர் மக்கள் உள்பட விவசாயிகளின் நலன் மற்றும் உரிமைக்காக தமிழக வெற்றிக் கழகம் என்றும் துணை நிற்கும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை வாசித்த விஜய், இந்த விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் பரந்தூர் மக்களை நேரில் சந்தித்து இங்கு விமான நிலையம் அமையாது என்ற உத்தரவை அளிக்க வேண்டும்.
நான் இந்த பரந்தூர் போராட்டக்காரங்க அந்த மக்களை ரீசெண்டாக நான் சந்தித்தேன். அவங்க சொன்னதையெல்லாம் கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போவும் ஒன்றும் குறைஞ்சிடல சிஎம் சார். சாதி மதம் கடந்து தங்களோட குடியிருப்புகளை, விவசாய பூமியை, வாழ்வாதாரத்தை, நீர்நிலைகளை காப்பாத்த ஒன்னா நின்று போராடிக்கிட்டு இருக்கிற பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களை தயவு செஞ்சு நீங்க நேர்ல சந்திச்சு பேசுங்க. இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு முறையிடுற நிலைமை உண்டாகும்.
அது மட்டுமல்லாமல் பரந்தூர் பகுதி மக்களின் நலனுக்காக மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் முன்னெடுக்க வேண்டிய சூழல் எழும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார்.
அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன்.
தயாரா இருக்கேன்.
இப்படியான சூழலில் நிலங்களை கையகப்படுத்தும் பணி துவங்கியுள்ள நிலையில் மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் செய்ய இருப்பதாக கூறியுள்ளார் பரந்தூர் போராட்டக்குழு தலைவர் சுப்பிரமணியன். சில தினங்களுக்கு முன்பு தவெக தலைவர் விஜயை சந்தித்து பேசிய போது அனைத்தையுமே அவரிடம் விளக்கியதாகவும், அதற்கு பிறகும் பரந்தூர் விவகாரத்தில் நடப்பவை அனைத்தையும் தொடர்ந்து தெரியப்படுத்தி வருவதாகவும், இந்த வார இறுதியில் மிகப்பெரிய போராட்டம் இருக்கும் என்றும் தெரிவித்தார். விஜய் உங்களை அழைத்து கொண்டு தலைமைச் செயலகம் சென்று முதல்வரிடம் முறையிடுவதாக கூறினாரே என்ற கேள்விக்கு அவர் அழைத்தால் ஒட்டுமொத்த பரந்தூர் மக்களும் அணிவகுத்து வர தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அந்த சூழல் நிச்சயம் உருவாகும் என்றும் கூறியிருக்கிறார் சுப்பிரமணியன்.